இறைவனுக்கு எட்டு குணம் இருக்குது என்பதை திருவாசகம் சொல்லுகிறது திருப்புகள் சொல்லுகிறது திரு வள்ளுவர் சொல்லுகிறார் உலகம் உருண்டை என்பதை வள்ளுவர் அந்த காலத்திலே படிச்சது எங்க படிச்சா கலிலியோதான் உலகத்தை உருண்டைன்னு சொன்னார்னு படிச்சா அதுக்கு முன்னால யார் சொன்னா வள்ளுவர் சொன்னார் சுழன்றும் ஏற்பின்னது உலகம் ஆமா சுழலுவது எது உருண்டை அப்ப உருண்டைன்னா உலகம் உருண்டைன்னு வள்ளுவர் சொன்னாரு நம்ம ஆன்மீகமும் நமக்கு உருண்டைன்னு கற்பிச்சிருச்சு மச்சா கூர்மா ராம வராகம்னு ஒரு அவதாரம் அவதாரம் ஆக மகாவிஷ்ணு பூமியை கொண்டு வர்றதுக்கு பன்றியாக அவதாரம் எடுத்து கொண்டு வரும்போது இன்னைக்கும் பெருமாள் கோயில் இருக்க சிற்பங்களை பார்க்கலாம் வராகமூர்த்தியுடைய முகத்துல ஒரு உருண்டை இருக்கும் அந்த உருண்டை எது அதுதான் பூமி அப்ப பூமி உருண்டைன்னு சொல்லியாச்சு ஆனா கேள்வி கேட்க ஆள் இருக்கு இருக்கு பதில் சொல்ல ஆள் வேணும்ல அதுதான் உண்மையான விஷயம் அதனாலதான் கேள்வி கேள்விகள் கேட்பதெல்லாம் பகுத்தறிவு வளர்வதற்குன்னு பெரியவங்களை பார்த்து சின்ன பிள்ளைங்க கேள்வி கேட்குதுன்னா தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக கேட்கறது அதே பெரியவங்க சின்ன பிள்ளைய பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாங்கன்னா பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்கா இல்ல தெரியலன்னா சொல்லிக் கொடுப்போமேங்கிற அக்கறையில கேட்கறது இலக்கண அறிவுனா அறியாவினா ஐயவனா கொடைவனா குழல்வனா ஏவல்வனான்னு ஆறு கேள்வி வச்சிருக்கு இருக்கு ஆறு கேள்வி இருக்கு ஆறு கேள்விக்கு ஆறு பதில்

மின்சாரம் பாஞ்சிருச்சு அம்மானு கீழ விழுந்துட்டா சரி ஒடியாந்து மனைவி பதறி போய் கேக்குறா என்னன்னு உடனே அவர் சொன்னார் கைய வச்சு பாரு தெரியும் இதெல்லாம் எவ்வளவு கொழுப்பு சொல்ல முடியாது இல்ல ஆமா உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவும் நிலமுலாவிய நீர்மொழி வேலையும் அழகல் சோதி நம்பளத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவா வாழ்த்தி வணங்குவா உலகெல்லாம் உணர்ந்து ஓதுதற்கரியவன் என்ன அர்த்தம் உலகத்தை உணர முடியுமா ஓத முடியாதா ஏன்னா

உடம்பு உடம்புக்குள்ள உயிர் உயிருக்குள்ள ஆத்மான்னு சொல்றான் அதனால தானே உள்ள பெருகோயில் உன்னோட மாலையும் தெல்லல் ஜீவனே இருக்கு ஜீவனை சிவலிங்க முன்னாடி காணாமணி விளக்கேன்னு பாடுறாரு ஆமா அப்படின்னா அந்த உடம்புக்குள்ள உயிர் இருக்கு உயிருக்குள்ள ஆத்மா இருக்கு அந்த உயிரோட சேர்ந்து இறைவன் இறைவனும் உயிரும் வெவ்வேறு அல்ல ரெண்டு ஒன்னா இருக்கு ஒன்னா இருக்கு அடுத்தது காட்டு மலிஞ்சி போல் நெஞ்சம் கடுத்தது காட்டு முகம் இங்க காலமேக புலவரு இந்த ஸ்ரீரங்கம் திருவரங்கத்தில இருந்து புறப்பட்டு போறாரு நாகப்பட்டினம் நாகப்பட்டினம் போனாரு நடந்தே போனாரு களைப்பு பசி வந்துருச்சு மயக்கம் சோறு சாப்பிடலாம் எங்கேயாவது சோறு கிடைக்குமா அந்த காலத்துல சோறு விற்பனை ஆகுமா கடையில வியாபாரம் இடத்துல அப்ப சோறு கிடைக்குமா விக்குமான்னு கேட்டு நாகப்பட்டினத்துல போய் கேட்க போறாரு அங்க பிள்ளைங்க பாக்கு திருத்தி விளையாடுறாங்க அந்த காலத்துல கிட்டி புள்ளு விளையாண்டவங்க

மனுஷ ஆயில்ல ஏழு நிமிஷம் கூடுமா அது எப்படி

நீங்க ரொம்ப சிரமமா இருக்கு அதற்க சிரமப்படாமல் ஆன்மீகத்தில் உண்மையா எல்லாம் ஒரு காலம் தான்

அதுபோல இங்கே அதே மாதிரி கட்டாயங்கள் வந்துருச்சுன்னா அதாவது வேலை சரியா பாக்கு வேலை இல்லாத திண்டாட்டம் வைகுந்த வரைக்கும் வந்துருச்சா வைகுந்தத்துக்கு வந்துச்சா ஆமா அங்கே போய் வேலை இல்லாம போய் பாடுறாங்க தேவர்கள் எல்லாம் ஐயா படைப்பு தொழில நிறுத்திட்டாரு பிரம்மன் படைப்பு தொழில நிறுத்தினால மக்கள் எல்லாம் அல்லாடுகிறார்கள் நீங்க ஏதாவது செய்யுங்களேன்னு கூப்பிட்டதுனால அங்க வந்த பிரச்சனை எல்லாம் பல கதைகள் இருக்கு அதனால கதையும் காரணங்களும் உன்னை பற்றி சில விவரங்களை நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல கேட்க வேண்டியதை கேளுங்க சுவாமி ஏதோ என் சிற்றருவிக்கு எட்டி வரை பதில் தர காத்துக்கிறேன் கேளுங்க பாப்பா என்ன சரியா இருந்தா எல்லாம் சரியா எல்லாமே வளரக்கூடிய பயிருடைய தன்மையை என்ன சொல்லும் மண்ணை பார்த்து நிலத்தில் கடந்த போய் கால் காட்டும் காட்டும் குடியில் பிறந்தவருடைய வாய்ச்சல் நல்ல மண்ணுங்கிறத பயிர் காட்டும் நல்ல குடும்பத்து பிள்ளைங்கிறத பேச்சுவார்த்தையில தான் தெரிஞ்சுக்கலாம் அதை உடைய பாவனை வாய்ச்சல தெரிஞ்சுக்கலாம் அங்கே இது வைணவ கோயில் அது சைவ கோயில் ஐலாண்டேஸ்வரி கோயில் இருந்து அந்த பகுதியில இருந்த ஒரு தாசி பெண்ணு மோகனாங்கிற பெண்ணு எப்போது சைவ சமயத்தை போல இந்த பாடுறது ஒரு நாள் திருவரங்கத்துல இருக்கிறான் அந்த பொண்ணு மேல ரொம்ப மோகனாங்கி மேல காதல் கொண்டுட்டான் யாருக்கு வரதனுக்கு வரதனுக்கு காதல் வந்துருச்சு இப்படியே போய்கிட்டே இருக்கு கூட இருக்க தோழிகள் ஒரு நாள் அந்த மோகனாங்கிய பார்த்து கேள்வி கண்டு சிரிச்சிடுறாங்க ஏன் சிரிக்கிறாங்கன்னா ஈசன் அடியாரை தவிர என்னை தீண்டு வேற ஒருத்தரும் தீண்ட முடியாது ஒரு பாடல சரி உடனே பக்கத்துல இருந்தவங்க கொல்லுன்னு சிரிச்சிடுறாங்க ஆமா

நாங்களும் நல்லா தானே இருந்தோம் என்ன பிரச்சனை இல்ல இல்ல நீ சை வைணவம் நான் சைவம் நம்ம ஒன்றுக்கு ஒத்து போகாது நான் சிவனடி யாரை விரும்பிக்கிறேன் என்னை விட்டுருந்தா கேட்ட கேள்விலயே அந்த மாதிரி ஒரு ஞானம் பிறந்துருச்சு இப்ப அவர் சொன்னாரு நான் சைவமா இருக்கிறது உனக்கு பிரச்சனை சைவத்தை விட்டு வருது வைணவமா இருக்கிறது பிரச்சனை அப்படின்னு ராமத்தை அழிச்சிட்டு நெத்தியில சிவ சின்னமான விபூதியை பூசிக்கிட்டு வந்துட்டார் இப்ப அகிலாண்டேஸ்வரி கோயில்ல இருக்காரு அங்கே ஒரு நாள் ஒரு அந்தனர் அச்சரம் எழுதி தவம் இருக்கிறார் அவர் யாரை குறிச்சு அகிலாண்டேஸ்வரி சம்புகேஸ்வரர் கோயில அந்த எப்ப மாணி அம்பாலி வருவாரு காத்துக்கிட்டு இருக்காரு இப்ப அம்பாள் நினைச்சு இருந்த அந்தனருக்கு அருள் புரிய அம்பாள் வருகிறார் ஒரு சாதாரண பெண்ணாக சரி பாய் நிறைய வெத்தல பாக்கு போட்டு வர்றா சரி வாயில இருக்கு எச்சில் வெத்தல பாக்கு எச்சு இருக்கு இருக்கு கிட்ட வர்றா

மோகனாய் தன் காதலி வர்றாளேன்னு சிரிச்சபடியா இருந்தான் கிட்ட வந்தா அகிலாண்டேஸ்வரி தெரியும் ஆனா வரதா வாய திறனா திறந்தா அவ வாயில இருந்த எச்ச துப்புனா அப்படியே முழுங்குன்ன முழுங்கிட்டான் இப்ப சுய வடிவை காட்டி நின்றா அகிலாஸ்வரி அகிலாண்டேஸ்வரி வரதா நான் கொடுத்த அமுதத்தை நீ உண்டதனால் இன்று முதல் கவி கால ஆகுக எப்படி கருத்த மேகம் எப்படி மழையை பொழிகிறதோ அதுபோல் நீ இது இனிமேல் கவி மழை பொழிவாய் என்று வரம் கொடுத்ததுனாலதான் ஆசு கவி மதுர கவி சிலேட கவி சித்தார கவி பாடுவதில் வசை பாடுவதற்கு கால மேகமா பாத்துக்கோங்க வசை அஞ்ச புகழ்ச்சி அணி எப்படி பேசுறது எப்படி முப்பரான் பாழ்வு முராதிரி சக்கரமும் மார்பான் கதையும் மறுபோச்சோ மார்பான் முகத்து வழிமுகத்த வாரணத்தை ஐயோ

அப்புறம் என்ன இதெல்லாம் எல்லாருக்கும் ஒரு புலமை ஆனாலும் வஞ்ச புகழ்ச்சி அணி அதுலயும் வசை எங்க குருநாதர் அதனால குருநாதர் என்ன திருநகை சத்தி சரவண முத்தி என போதும் முற்பட்டது கற்பித்திருவர் முப்பத்து

எவ்வளவு தூரம் படிச்சிருக்கு பிள்ளைங்க தேர்வுக்கு வந்திருக்கான் மாணவருடைய தகுதியை பார்ப்பது ஆமா தேர்வு வச்சா மதிப்பெண் கொடுக்கணும் ஆமா ஒரு வகுப்பறையில் நூறு மாணவர்கள் படிக்கணும் நூறு பேருக்கு ஒரே மாதிரி மதிப்பெண் வருவதில்லை வராது ஆனாலும் மதிப்பெண்ண வச்சு மனித அறிவு மூலையே இடஒட உண்மை படிக்காத விஞ்ஞானியா இருந்தவர் எத்தனை பேர் நிறைய படிக்காத ஒரு நாட்டை ஆண்ட கதை ஆமா எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் ஐசக் நியூட்டனுக்கு ஒண்ணு தெரியாம போச்சு அது உயிர் பூசியை கண்டுபிடிச்ச ஐசக் நியூட்டனுக்கு ஆய்வகத்துல பூனை வர்ற போதுக்கு ரெண்டு வழி வைக்க சொன்ன கதை கதையெல்லாம் இருக்கு அறிவுக்கு வயதுக்கு சம்பந்தமே கிடையாது சுவாமி ஏன்னா சிறுவுல பெரியவங்க மாதிரி பேசுவோம் பெரியவங்க சின்ன பிள்ளை மாதிரி பேசுவவங்களுக்கு உண்டு எல்லாமே அனுபவப்பட்டாதான் தெரியும்

பத்து எத்தனை மாதம் யார் துவக்கிறது அப்பா ரெண்டு அம்மா மீதி மொத்தம் பன்னெண்டு மாசம் அப்பா ரெண்டு மாசம் சுமக்கணும் அம்மா பத்து மாசம் சுமக்கணும் மொத்தம் பன்னெண்டு மாசம் அப்பா எப்படி சுமக்கிறாரு பிந்துநாதம் பிந்துநாதம் பரநாதம் பராபரநாதம் அமர்நாதம் ஐவக நாதம் நாதம் என்ற விந்து வடிவமாக ஆணுடைய கருவலை ரெண்டு மாசம் ஒரு நாள் தாயார் கருவறைக்கு போகுது புகுந்த மூணாவது நாள் தைலமா இருக்கு ஏழாவது நாள் மலர்ந்து இருக்கு நாள் முழு பிண்டமாக இரண்டாவது மாதம் தலை உண்டாகுது மூன்றாவது மாதம் வயிறு உண்டாகுது நான்காவது மாதம் பாதம் உண்டாகுது ஐந்தாவது மாதம் முதுகெலும்பு உண்டாகுது ஆறாவது மாதம் ஜீவன் உண்டாகுது ஏழாவது மாதம் கண்மூக்கு செவி உண்டாகுது எட்டாவது மாதம் சகல உறுப்புகளும் பூர்த்தியாகுது ஒன்பதாவது மாதம் பூர்வ ஜென்மனையும் உண்டாகுது பத்தாவது மாதம் குழந்தை உண்டாகுது ஆக பத்தாவது மாதம் குழந்தை சகல உறுப்புகளும் பெற்று பூமியை நோக்கி கதறிக் கொண்டு வருகிறது ஆமா இப்ப ஆறாவது மாதம் ஜீவன்கிற உயிர் வந்துரும் உயிர் வந்த உடனே குழந்தை என்ன பண்ணா எல்லாத்தையும் கவனிக்க ஆரம்பிக்கும் தாயை கவனிச்சிடும் தாய் தூங்குனா தூங்கும்